தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான காமெடி நடிகராக வலம் வந்தவர் தான் நடிகர் கஞ்சா கருப்பு. மதுரையை சேர்ந்த இவரின் உண்மையான பெயர் கருப்பு ராஜா. இவர் பாலா இயக்கத்தில் வெளிவந்த பிதாமகன் திரைப்படத்தில் கஞ்சா விற்பனை செய்யும் நபராக ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அதனைத் தொடர்ந்து கஞ்சா கருப்பு என்று அழைக்கப்பட்டார். பின்னர் தமிழ் சினிமாவில் பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து காமெடி கதாபாத்திரங்களில் நடித்திருக்கின்றார். பின்னர் வாய்ப்பு குறையவே விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டார். அதன் பிறகு ஒரு சில திரைப்படங்களில் நடித்து வந்த இவருக்கு பெரிய அளவு வாய்ப்பு கிடைக்காத காரணத்தால் கிடைக்கும் படங்களில் நடித்து வருகின்றனர். இவர் தற்பொழுது சென்னை வளசரவாக்கம் பகுதியில் வசித்து வருகின்றார். நேற்று தனது வீட்டு உரிமையாளர் மீது கஞ்சா கருப்பு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதில் அவர் தெரிவித்ததாவது, நான் இந்த வீட்டிற்கு குடி வந்து 4 வருடம் ஆகின்றது. வீட்டு வாடகை 20,000 கரெக்டாக மாதம் தவறாமல் கொடுத்து வருகின்றேன். எனது வீட்டு வாடகை கொடுத்து விடுவேன். அவரும் நல்ல மனிதர்தான். இதுவரை ஏதாவது பிரச்சனை என்றால் உடனே சரி செய்து கொடுத்து விடுவார். ஆனால் திடீரென்று என்ன ஆனது என்று தெரியவில்லை. கடந்த மாதம் வீடு வேண்டும் என்று கேட்டார். நீங்கள் காலி பண்ணிவிடுங்கள் என்று சொன்னார். கொஞ்சம் டைம் கேட்டேன். என்னை வீட்டை விட்டு காலி செய்வதிலேயே குறியாக இருந்தார். அதன் பிறகு நானும் வீடு தேடத் தொடங்கினேன். சமீபத்தில் மதுரைக்கு சென்றிருந்த நிலையில் என் வீட்டு பூட்டை உடைத்துவிட்டு பொருட்களை எல்லாம் ஓரமாக ஒதுக்கிவிட்டு வெள்ளை அடித்திருக்கிறார்கள். ஏன் இப்படி செய்தீர்கள் என்று விசாரிக்க, சினிமாக்காரர் நீங்கள் இந்த மாதிரிலாம் வீட்டை ஏமாற்றி ஆட்டையை போட பார்க்குறீங்களா என்று கூறினார்கள். என் வீட்டிற்குள் இருந்த கலைமாமணி விருது டாலர் அனைத்தையும் காணோம் என்று புகாரில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தற்போது அவர் மீது மற்றொரு நபர் புகார் அளித்திருக்கிறார். அதில் அவர் தெரிவித்ததாவது, மதுரவாயல் கிருஷ்ணா நகர் பகுதியில் இருக்கும் எனது வீட்டை நடிகர் கஞ்சா கருப்பு அவர்களுக்கு வாடகை விட்டிருந்தேன். 2021ஆம் ஆண்டு அவருக்கு வாடகை விட்டேன். முதலில் 2 வருடங்கள் வாடகை சரியாக கொடுத்து வந்தார். அதன் பிறகு வாடகை எனக்கு கொடுக்கவே இல்லை. நான் தொடர்ந்து பணம் கேட்கும் போதெல்லாம் அடுத்த மாதம் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். கடந்த வருடம் நான் அவரை வீட்டை காலி பண்ண சொல்லியிருந்தேன். ஆனால் வீட்டை காலி செய்யவே இல்லை. பின்னர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வீட்டை வந்து பார்க்கும்போது அவர் வேறொருவருக்கு வீட்டை வாடகைக்கு விட்டிருக்கின்றார். 1000 ரூபாய்க்கு நான் இந்த வீட்டில் வாடகை இருக்கிறேன் என்றார். அதன் பிறகுதான் தெரிந்தது அவர் உள் வாடகைக்கு வீட்டை வந்து முழுவதும் மது பாட்டில்கள் ஒரு ராஜு போல வீட்டை வைத்திருக்கிறார்கள். அதன் பிறகு நான் நோட்டீஸ் அனுப்பினேன். கஞ்சா கருப்பு அவரின் மனைவி வீட்டு காலி செய்து கொடுத்து விடுகின்றேன், முழு படத்தையும் செட்டில் செய்து விடுகின்றேன் என்று சொன்னார். ஆனால் அதையும் அவர்கள் செய்யவில்லை. பின்னர் அவருக்கு ஃபோன் செய்து கேட்டால் உன்னை கொன்று விடுவேன் என்று மிரட்டுகின்றார். இதனைத் தொடர்ந்து நான் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கின்றேன். மேலும் எனக்கு வாடகை பாக்கி 3 லட்சம் கொடுக்க வேண்டும் என்று அவர் பேட்டி அளித்திருக்கிறார். இந்த வீடியோவுடன் தற்போது இணையத்தில் தான் வைரல் ஆயிட்டிருக்கு. கஞ்சா கருப்பு ஏன் இப்படி பண்ணுறாருன்னு சொல்லி எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்கலாம். பொதுவாக சினிமா துறையில் வாய்ப்பில்லாதவர்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி இந்த ஒரு சம்பவம் சமூக வலைத்தளம் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.